Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, சகோதரரே, இயேசுவை பிடித்தவர்களுக்கு வழிகாட்டின யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியங்கள் நிறைவேற வேண்டியதாய் இருந்தது. அல்லேலூயா. ஏன் யூதாஸ் காரியோத்தை பத்தி பேசுறாங்க? நம்மள ஒரு யூதாஸ் காரியோத் இருக்கதான் செய்யறாங்க. ஏன் அப்படின்னா, தேவன் அவனை முன்குறித்து வைத்திருக்கிறார். கிறிஸ்துவை காட்டி கொடுக்க வேண்டும் என்று அங்கு தேவனே முன்குறித்து இந்த பூமியிலே அவனை அனுப்பி வைக்கிறார். அது மட்டும் இல்ல, இன்னொரு வாக்கியங்களை நல்லா புரிஞ்சுங்க. இயேசுநாதரே சொல்றாரு, இவன் பிறவாது இருந்திருந்தால் அவனுக்கு அது நலமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா, அவனுக்கு அவ்வளவு ஒரு துக்க காரியங்கள் நடக்கும் போது குமாரனாகிய கிறிஸ்துவை காட்டி கொடுக்குகிற ஒரு வேலையை அவன் செய்கிறான். நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துவான தெய்வம், இவர்தான் தெய்வம், இவரோடு கூட சேர்ந்து நாமளும் அவர் பாதையில் வாழ்ந்தால் நாம் சொர்க்கத்துக்கு போவோம்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா அவனோ கொல்வதற்காக காட்டி கொடுக்கிறவனுக்காக பிறந்திருக்கிறான். இன்னைக்கு இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் தேவ அனுமதியோடு தேவ சித்தத்தின்படிதான் பிறந்திருக்கிறோம். ஆனா எதை செய்ய நாம பிறந்திருக்கிறோங்கிறத முதல்ல ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு அந்த வழியில நடக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் மோகன்லாசஸை பாக்குறாங்க, வின்சென்ட் செல்வகுமார், சாதையா, இவங்களெல்லாம் பார்த்து, தினகரன் ஐயா, பால் தினகரன், இவங்களை பார்த்து அவங்கள மாதிரி ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை சகோதரா, உன்னை மாதிரியே நீ ஊழியம் செய்வதற்காகத்தான் உன்னை கர்த்தர் அழைத்தார். நீ எதற்காக பிறந்திருக்கிற, எதை செய்வதற்காக நீ பிறந்திருக்கிற? யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுப்பதற்காய் பிறந்தான். அதை அவன் நேர்த்தியாய் செய்து அவனுடைய வேலையை முடித்தான். இதோட காரியங்கள் என்னவென்று கர்த்தர் அறிவார். நீங்களும் நானும் அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்களும் நானும் இயேசுவுக்காக எதை செய்வதற்காக பிறந்திருக்கிறோம், எந்த மாதிரி ஊழியத்தை செய்வதற்காக பிறந்திருக்கிறோம், என்ன காரியம் செய்வதற்காக பிறந்திருக்கிறோமோ அதை மாத்திரம் செய்வோமானால் நிச்சயம் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, நாமளும் அது மாதிரி பண்ணலாம்னு காப்பி அடிப்பதுக்கு அல்ல, அவங்களை போல நாம் மாறுவதற்கு அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை போல நீ மாற வேண்டும் என்று. இங்க அடுத்த ஊழியக்காரனை பார்த்து, அடுத்த குடும்பங்களை பார்த்து மாறிக்கிட்டு அப்படி அல்ல, சினிமாக்காரனை பார்த்து மாற அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நீயாக இரு, என்னை போல நீ மாற வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால உன்னுடைய அழைப்பு என்ன, உன்னுடைய வேலை என்ன, இந்த பிறப்புல நீ செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, அதை ஜெபம் பண்ணி கேட்டு அதன்படி நீ செய்வினா நிச்சயமாய் கர்த்தர் உன்னை 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தந்து பலமாய் உன்னை நேசிக்கிறவராய் இருப்பார். அதனால முதல்ல நாம் எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கர்த்தருக்குள்ளாக ஜெபம் பண்ணி நாம் செய்வோம் என்றால் நிச்சயமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ஆமென். God bless.